புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி 3 பெண்கள் உயிரிழந்துள்ள நிலையில் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற காவல்துறையினர் அறிவுறுத்தி வருகின்றனர். இதனால் புதுவையில் பரபரப்பு நீடித்து வருகிறது. புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி 3 பெண்கள் உயிரிழந்துள்ளனர். மூதாட்டி செந்தாமரை, அவரது மகள் காமாட்சி மற்றும் அந்த பகுதியைச் சேர்ந்த மேலும் செல்வராணி ஆகிய 3 பெண்கள் உயிரிழந்துள்ளனர். விஷவாயு தாக்கப்பட்ட மூதாட்டி செந்தாமரையின் பேத்தி பாக்யலட்சுமி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் தொகுதிக்கு உட்பட்ட புதுநகர் பகுதியில் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தார் வசித்து வருகின்றனர். அதே பகுதியில் கழிவுநீர் வடிகால் வாய்க்கால் உள்ளது. மேலும் அந்த பகுதியில் வசித்து வந்த மூதாட்டி இன்று காலை வீட்டில் உள்ள கழிவறைக்கு சென்றபொழுது கழிவுநீர் வடிகாலிலிருந்து கசிவு வெளியானதன் காரணமாக விஷவாயுவில் மயங்கி விழுந்துள்ளார். அவரை காப்பாற்ற சென்ற மூதாட்டியின் மகளும் விஷவாயுவில் மயங்கி விழுந்துள்ளார். மயங்கிய இருவரை கண்ட மூதாட்டியின் பேத்தியும் அடுத்தடுத்து மயங்கி விழுந்த நிலையில் அருகில் இருந்தவர்கள் மூவரையும் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு மூதாட்டி செந்தாமரை மற்றும் அவரது மகள் காமாட்சி உள்ளிட்டோர் உயிரிழந்த நிலையில் பேத்தி பாக்கியலட்சுமி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் விஷவாயு புதுநகர் பகுதி முழுவதுமாக பரவியது. இதன் காரணமாக செல்வராணி என்பவரும் திடீரென மயங்கி விழுந்தார். அவரை மீட்ட போலீசார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த செல்வராணி பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் அதே பகுதியில் வீடுகளில் உள்ள பொதுமக்கள் அனைவரும் விஷவாயு தாக்கும் அபாயம் உள்ளதால் அனைவரும் வெளியேற்றப்பட்டுள்ளனர். விஷவாயு பரவல் தொடர்பாக போலீசார் மற்றும் நகராட்சி அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரியில் கழிவறைக்கு சென்ற மூவர் விஷவாயு தாக்கி உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
வெளியே போங்க, கொஞ்சம் வெளியே போங்க, கொஞ்சம் வெளியே போங்கப்பா, போங்க போங்க, வெளியே போங்க, தயவு செய்து கொஞ்சம் வெளியே போங்க.
கையெழுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறோம், வெளியே வந்துருங்க. இந்த மாதிரி அவசர கால சூழ்நிலையில நாங்க ஒரு ஒரு வீடா வந்து சொல்லிட்டு இருக்க முடியாது. தயவு செஞ்சு போலீஸுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. ஒத்துழைப்பு கொடுத்து தயவு செஞ்சு வீட்டு உள்ள யாராவது இருக்கிற மாதிரி இருந்தா வாங்க. ஒரு ஒரு மணி நேரமும் 1.5 மணி நேரம் நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா அதிகாரிங்க வந்து அந்த விஷயத்தை வந்து சரி செஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் நார்மல் சூழ்நிலை ஏற்பட்டுரும். தயவு செய்து திரும்பி திரும்பி கேட்டுக்கொண்டு வரோம். எல்லாருமே வீட்டு உள்ள யாரும் இருக்காதீங்க. வெளியே உங்களுக்கு வரது அசிங்கமா இருந்தா கூட வெளியே படிக்கட்டுல வந்து உட்காந்து இருங்க. காத்தோட்டமா இடத்துல இருங்க. அந்த இடத்துல யாரையும் சேர்க்க விடாதீங்கப்பா. அந்த இடத்துல யாரும் அலோவ் பண்ணாதீங்க. யாராவது வீட்டுல அதே மாதிரி நேரம் போயிடு. அதே மாதிரி
இந்த லெட்டின் பிரச்சனை நிறைய வாட்டி நடக்குது. என்னைக்கு இது தண்ணி லீக் ஆச்சோ அன்னையிலேருந்தே நாங்கள் போய் அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். அதே மாதிரி மேரியில் லெட்ரு கொடுத்தோம். எல்லா இடத்துலையும் ஸ்டெப் எடுங்கன்னு சொன்னோம். ஆனால் இன்ன வரைக்கும் ஒரு ஸ்டெப் எடுக்கல. இப்போ ஒரு உயிர் போனதுனால ஒரு உயிர்ல 3 உயிர் போய்க்குது. அது போனனால தான் இப்போ எல்லா அதிகாரிங்க வராங்க. இத்தனை வாட்டி சொன்னோமே, உயிர் போகிறதுக்கு முன்னாடி எந்த அதிகாரினா வந்து பார்த்தாங்களா? யாருமே வந்து பார்க்கல. ஏன் பார்க்கல? இதுக்கு வரி அதுக்கு வரி எல்லாத்துக்கும் போடுறாங்க. அதுக்கு மட்டும் போடுவீங்களா? அதுக்கு மிரட்டுவீங்களா? ஏன் செய்ய மாட்டீங்க அதை மட்டும்? இந்த ப்ராப்ளம் கொஞ்ச நாளாவே இருக்குதுங்க. நாங்க எல்லாம் போய் சொல்லிட்டு வரோங்க. அந்த மூணாவது தெருல இருக்கிற ஜனங்க லேடிஸு 10-15 பேரா போய் ஒன்னுட்டு ஒரு நாள் போய் சொல்லிட்டு வரோம். இதுக்கு ஒரு ஸ்டெப்பே எடுக்கல. எந்த அதிகாரியும் பார்க்கல, எந்த எம்எல்ஏவும் வந்து பார்க்கல.
வீட்டு உள்ள டெய்லி வரும். பிள்ளைங்க உடம்பு சரியில்லாம ஆகுதுங்க. அப்பப்போ ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போறாங்க. வயசானவங்க ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போறாங்க. எதுக்கு அந்த மாதிரி இருக்கணும்? எதுக்கு அங்க இருந்து இங்க எட்டு வந்து கட்டணும்? உயிருக்கு பாதிப்புன்னு தெரியும், தெரிஞ்சு எதுக்குங்க இங்க தொட்டி கட்டணும்?
இந்த தவறுக்கு யார் தான் காரணம்னு சொல்றாங்க?
தவறுக்கு யாரு காரணம்னா, இது ஏற்கனவே இருந்தவங்க, ஆட்சி ஆண்டவங்க தான் காரணம். மக்களை கேட்டிருக்கணும், மக்கள் பாதிப்பை பார்த்துருக்கணும். நம்ம பாதிப்பை மட்டும் பார்க்க கூடாது, மக்களுடைய சுயநலத்தையும் பார்க்கணும். அந்த நேரத்துக்கு வராங்கல்ல, ஓட்டு எலெக்ஷனுக்கு எல்லாத்துக்கும் வராங்கல்ல, அப்ப எல்லாத்தையுமே பார்க்கணும்.
புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி 3 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் லட்சுமி நாராயணன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் ரெட்டியார்பாளையம் பொதுநகரில் விஷவாயு தாக்கி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 2 பெண்கள் உட்பட 3 நபர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஒரு சிறுமி உட்பட 2 பேர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் புதுவையில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து சம்பவம் நடந்த இடத்திற்கு மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் உள்ளிட்டோர் நேரில் சென்று பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்தனர். மேலும் அப்பகுதி முழுவதுமாக கிருமி நாசினிகள் தெளிக்கப்பட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் லட்சுமி நாராயணன், விஷவாயு தாக்கி 3 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயத்தில் விசாரணை நடத்தி விரிவான ஆய்வு செய்து உரியவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
அந்த மேனுவல்லாம் திறந்து பார்க்கும்போது வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இது ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையா இல்லை மெயின் ரோடில் இருக்கிற பிரச்சனைன்றது இதை வந்து இந்த என்கொயரி முடிஞ்ச பிறகு தெரியும். நம்ம டிபார்ட்மெண்ட் வந்து அதில் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்காங்க. கேஸ் இவ்வளவு கேஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு என்ன காரணம், எப்படி வந்திருக்குன்றதெல்லாம் வந்து குறை ரீதியாக வந்து பார்த்துட்டு சொல்லுவாங்க. இதை உடனடியாக எப்படி ரெக்டிஃபை பண்ணுறது, இமீடியட்டாக வந்து ஏதாவது மெயின் ரோடில் பைப் மாற்றணுமா அல்லது அந்தந்த வீட்டு உள்ளே இருக்கிற அந்த இதில் வந்து அந்த முறையாக அது எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணியிருக்காங்களான்றதில் செக் பண்ணிவிட்டு அதுக்கான ஏற்பாடை நம்ம வந்து அரசாங்கம் வந்து செஞ்சு கொடுத்துருவோம்.
அதிகாரிகள் மீது எதுவும் கவனக்குறைவாக அந்த அதிகாரிகள்
விசாரிப்போம். விசாரித்து பார்த்து வந்து கவனக்குறைவு வந்து கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கணும்.
இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு தற்காலிகமாக, ஏன்னா காலையில இருந்து
இவங்க எல்லாருமே வந்து இப்போ வெளியில் ஏதாவது தங்க வைக்கிறோம், அரசாங்க இடத்துல தங்க வைக்கிறோம், அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்றோம். இப்போ இதுக்குள்ளே வந்து இதில் டெக்னிக்கலாக என்ன ப்ராப்ளம்ன்றது கண்டுபிடிச்சி அதுக்கான நிறைவேற்றிட்டு அதோட ரெக்டிஃபை பண்ணிவிட்டு சீர் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற நடவடிக்கை எடுக்கணும்.
இந்த உயிரிழந்தவங்க நிவாரணம் வழங்கணும் அப்படின்னு
அது சிஎம் கலந்து பேச கண்டிப்பாக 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 வருவார்.
முதலமைச்சர் இந்த பகுதிக்கு வர போறாரா?
அதுக்கான நிவாரணம் வந்து அரசாங்கம் கண்டிப்பாக செய்யும்.
முன்னாடி மினிஸ்டர் அமைச்சிருக்கோம், வெளில இருங்க.
சரி, சம்மந்தமாக வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து ஒரு 6 மாதமாகவே இந்த கம்ப்ளைண்ட்டை பற்றி மாற்றி ஏற்பாடு என்ன பண்ணலாம்னு பேசிட்டு தான் இருந்தோம். ஏன்னா இது வந்து ஒரு 2 வீட்டில் தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் முதல் கட்ட விசாரணையில் வந்து 2 வீட்டில் இந்த மெயின் இஷ்யூ, 3 வீட்டில் மெயின் இஷ்யூ இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அந்த 3 வீட்டில் வந்து அந்த செப்டிக் டேங்கோ அல்லது அந்த கலெக்ஷன் தண்ணிலையோ என்ன ப்ராப்ளம்ன்றதை இப்போ வந்து உள்ளே எடுக்க சொல்லுங்க. அதுதான் ப்ராப்ளமா அல்லது வேறு என்ன ப்ராப்ளமா அப்படின்றத நாங்கள் வந்து கண்டுபிடிச்ச பிறகு அதுக்கான ஒட்டுமொத்த தீர்வை வந்து நம்ம எடுத்துருவோம்.
இப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து டைரக்டாக அந்த ட்ரைனேஜ் கொண்டு வரதுனால இந்த இஷ்யூ இருக்கா அப்படின்றது மாதிரி இந்த பகுதி மக்களோட
இந்த பகுதி எப்படி?
ஹாஸ்பிட்டல்ல இருக்குது சார், ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற
அது தனி, அதெல்லாம் வந்து நிறுத்தியாச்சு. அதெல்லாம் நிறுத்தியாச்சு. அது அங்கேருந்து வர தண்ணி நிறுத்தியாச்சு. இது வந்து இந்த பகுதியில் ஏதோ ஒரு கேஸ் ஃபார்ம் ஆயிருக்கலாம். இப்போ நம்ம வந்து யோசிச்சு பார்த்தா வந்து எல்லா வீட்லேயும் அது இல்லை, ஒரு குறிப்பிட்ட 3 வீட்டில் இருக்குது. அந்த வீட்டிலேருந்து மெயினில் வர்றதுல ஏதாவது அடைப்பட்டிருக்கா, அது உள்ள தண்ணி வெளியில் போகாமல் ஒரு கேஸ் ஃபார்ம் ஆயிருக்கான்றதை நம்ம வந்து பார்க்கணும். அதுக்கான இப்போ வந்து அதை எல்லா வழியால எடுத்து எல்லாமே வந்து வீடியோ எடுக்க சொல்லியிருக்கோம். அந்த டாய்லெட் வந்து எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது, மெயின் ரோடுக்கு வர கனெக்ஷன் எப்படி இருக்குது, அதில் எங்கே அந்த கேஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்பு எங்கே இருக்குது அப்படின்றத வந்து இப்போது வீடியோ எடுத்திருக்கோம். டெக்னிக்கலாக ஃபால்ட் இருந்தால் அதை உடனடியாக வந்து ரெக்டிஃபை பண்ணுவோம்.
அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கிற குழு அமைப்பீங்களா இல்ல
துறை ரீதியாக சி இருக்காரு, சி பார்த்து விசாரிச்சு பாரு, அப்புறம் கலெக்டர் இருக்காரு, அவங்க 2 பேரும் முடிவு பண்ணி சொல்லுவாங்க இது யார் மேலே தப்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம்
புதுச்சேரியில் விஷவாயுவால் உயிரிழந்த சிறுமிக்கு 30 லட்சம் ரூபாயும் இறந்த இரு பெண்களுக்கு தலா 20 லட்சம் நிவாரணமாக வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் விஷவாயு தாக்கி 3 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக பொதுப்பணித்துறையை கண்டித்து ரங்கசாமி ஆதரவு சுயேட்சை எம்எல்ஏ நேரு மற்றும் சமூக அமைப்பினர் சட்டப்பேரவை முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து இதுபோன்ற சம்பவங்கள் புதுச்சேரியில் நடைபெறக்கூடாது என்றும் சம்பவத்தில் கவனக்குறைவாக செயல்பட்ட அதிகாரிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும், பொதுப்பணித்துறையின் செயல்பாட்டை விசாரிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். அதனை அடுத்து முதல்வரை சந்தித்து மனு ஒன்றை அளித்துள்ளனர். தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். ரெட்டியார்பாளையத்தில் உயிரிழப்பு வருந்தத்தக்கது என்றும் பாதாள சாக்கடை திட்டம் முழுமையடையும் நிலையில் உள்ளது, வீட்டுக்கு வீடு இணைப்பு தருவது நடந்து வருகிறது, இணைப்பு தரும் பணியில் குளறுபடிகள் நடந்துள்ளதால் விஷவாயு உருவாகியுள்ளது என்றும் முழுமையாக விசாரித்து விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இங்கும் இதுபோல் நடக்கக்கூடாது என்று அரசு கவனம் செலுத்தும் என்றும் புதுநகரில் ஆய்வு செய்து சரி செய்யப்படும் என்றும் உயிரிழந்த சிறுமி குடும்பத்திற்கு 30 லட்சம் நிவாரணம் தரப்படும் என்றும் இரு பெண்களுக்கு தலா 20 லட்சம் நிவாரணம் உடனடியாக அளிக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
செத்துட்டா செத்துட்டா. மூணு மகளிர், அதான் மூணு மகளிர் செத்துக்கிறாங்க. மூணு மகளிருக்கு உண்டான உயிரிழப்பை யார் பொறுப்பேற்றுக்கிறது? இப்ப பாத்தீங்கன்னாக்கா எல்லா துறையில நிர்வாக சீர்கேடு. நிர்வாக சீர்கேடு ஏன்னு கேட்டீங்கன்னா ஆள் பற்றாக்குறை, அதிகாரிகளுக்கு போதுமான ஆள் இல்லாததுனால ஒவ்வொரு துறை அதிகாரியும் 2-3 துறைகளை பாக்குறதுனால அவங்களால எந்த ஒரு நிர்வாகத்தையும் செம்மைப்படுத்த முடியல. இங்க ஆள் பற்றாக்குறையினால எந்த ஒரு கழிவு நீர் வாய்க்காவும் சரி, பாதாள சாக்கடை நீர் கழிவு நீரும் சரி, மருத்துவமனையில சரி, எங்கேயுமே சுத்தி எந்த நிர்வாகத்திலும் நீங்க பிடபிள்யூ முனிசிபாலிட்டியில, மகளிர் மேம்பாட்டு கழகத்துல, இன்னும் முக்கிய துறைகள்ல எங்கேயுமே ஆள் பற்றாக்குறை இருக்கிறதுனால அங்க பணி இன்னைக்கு 2 மாசமா தேர்தல் விதிமுறை நடைமுறையில இருந்ததுனால யாரும் வந்து இந்த 2 மாசத்துக்கு எந்த ஒரு வேலையும் செய்யாத இன்னைக்கு பணியை தொடங்கினா கூட நேற்று ஒரு காத்தடிச்சது. அந்த காத்தடிச்சதுல ஒரு மரம்லாம் விழுந்ததை கூட அந்த நிர்வாகத்தால வந்து உடனே சீர்படுத்த முடியல. ஃபயர் சர்வீஸ் வந்து அவங்க வந்து சீர்படுத்துற நிலைக்கு இருக்குது. இன்னைக்கு முனிசிபாலிட்டியில எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டும் கிடையாது. அவங்கக்கிட்ட ஆள் பற்றாக்குறையால இன்னைக்கு நிர்வாக இன்னைக்கு இந்த பார்க்ல பாருங்க, நீங்களே போய் பார்க்கலாம். இப்படிப்பட்ட நிலைமை இந்த பார்க்லயும் இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு விளையாட்டு சிறுவர்களுக்கு உபகரணம்லாம் உடஞ்சி போய் கிடக்குது. அவங்க அதை விளையாடினாக்க அவங்க கீசின்னு போற. இன்னைக்கு இருக்கிற சீர்கேடை சீர்படுத்தணும் இந்த அரசுன்றது உங்கள் வாயிலா கேட்டுக்கிறேன். நான் இந்த உயிரிழப்புக்கு தக்க அவங்களுக்கு நிவாரணம் கொடுத்து மேலும் இந்த உயிரிழப்புகள், ஏன்னா இப்போதான் வந்து 5 லட்சம் ஆளுக்கு 10 லட்ச ரூபா ஒரு வெளியூர் தொழிலாளருக்கு காம்பன்சேஷன் கொடுத்தாங்க.
சார், அசம்பிளி முடிச்சுட்டு லைவ் எடுத்துக்கணும். ஆமாம் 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 ஆமாம்.
அப்ப இத மாதிரி தவறு பண்ணிட்டு பண்ணிட்டு மெத்தன போக்கால நடக்கிற உயிரிழப்பால நிவாரணம் கொடுத்துட்டா போகாது, அந்த உயிர் திருப்பி வரப்போறது கிடையாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil News Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆனா அந்த உயிருக்கு தகுந்த விலையாவது இவங்க நிர்ணயிக்கணும்ன்றது உங்கள் வாயிலா.